நுகத்தடியை குறித்து வேதவசனம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது தெரியுமா? இப்பொழுதும் நான் உன் மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். நாகூம் அதிகாரம் ஒன்று வசனம் பதிமூன்று. விவசாயம் செய்யப்படுகிற இரண்டு மாடுகளை இணைக்கும் விதமாக அதன் கழுத்தில் கட்டப்பட்டுள்ள பிணைப்பு தான் அந்த நுகத்தடி. இந்த நுகத்தடி அடிமைத்தனத்தை குறிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக காரியங்கள் நம்மை அடிமைப்படுத்துகின்றனவா இருக்கிறது. அதில் இருந்து மீள முடியாமல் நாம் கலங்கி தவித்துக் கொள்கிறோம். வேத வசனத்தில் நான் அவன் நுகத்தை உன் கழுத்தின் மேல் இராதபடிக்கு உடைத்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்று ஏசப்பா சொல்றாங்க. வியாதி நிமித்தமாய் அநேக நாட்கள் நாம் மருத்துவர்களால் மருத்துவ செலவினங்களால் அடிமைப்பட்டு கொண்டிருக்கலாம். குடி பழக்கத்தின் நிமித்தமாய் அதில் இருந்து மீண்டு வர முடியாதபடிக்கு அதில் கட்டப்பட்டவர்களாய் நாம் அடிமைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஏசப்பா நம்முடைய அடிமைத்தனத்தை முறிக்கிற தேவனாக இருக்கிறார். கடன் பிரச்சனையை நிமித்தமா அதில் இருந்து மீண்டு வர முடியாதபடிக்கு கலங்கி தவித்துக் கொண்டிருக்கீங்களா? ஏசப்பா உங்க கட்டுகளை எல்லாம் அறுக்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அடிமைத்தனத்தை மாற்ற வல்லமுள்ள தேவன் நம்மோடு இருக்கிறார். நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நுகத்தடிகளையும் விரல் நீட்டுதலையும் நிபச்சொல்லையும் ஏசப்பா அகற்ற வல்லமுள்ள தேவன். நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கட்டளையிட வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.